வணக்கம் அன்பு உள்ளங்களே. இன்னைக்கு பார்த்தீங்கன்னா மழை கொட்டு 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 கொட்டுன்னு கொட்டிக்கிட்டு இருக்கிற இந்த தருணத்துல ஒரு அக்கா மீன் கொண்டுட்டு வந்திருக்காங்க.
ம்
பாருங்க, காத்திய வாழை மீன், அப்புறம் காணாங்கழுத்தி மீன். இது என்னக்கா பாறையா?
ம் பாறை ஈச்சா
பாறை. இது வந்து கடிச்ச, அப்புறம் கீச்சாலக்கா.
ஈச்சான் கடிச்ச கிடையாது.
கடிச்ச வேற கீச்சா வேறயா?
ம் ஈச்சான்.
இப்போ இது கீச்சானா? இது வந்து கீச்சா மீனா, நல்லா பெரிய மீனா இருக்கு. அடுத்தது பாறை மீன். இங்க பாருங்க, mullu vaalai மீன் வச்சிருக்காங்க, மூணு மீன். அடுத்ததா கொஞ்சம் பெரிய காத்திய வாழை மீன். இது கார்த்திகை மாசம் வர்றதுனால கார்த்திகை வாழை அப்படின்னு பார்த்தோம்.
கார்த்திகை மாதம் வரதுனால மீன் நல்லா இருக்கும். மீன் நல்லா இருக்கும். வா வாழை நல்லா இருக்கும்.
அது என்னன்னா கார்த்திகை மாசத்துல நாக்கு வறண்டு போயிருக்கும், அதனால எந்த மீன் சாப்பிட்டாலும் நல்லா இருக்கும். அதானக்கா?
ம் அப்படி கிடையாது.
பாரு
Karthikai vaalai நல்லா இருக்கும். ஆனால் Karthikai vaalai கார்த்திகை மாதம் சூப்பராக இருக்கும் வாழை.
ஆ அதனால முள்ளு.
ம் முள் வாழை முள் இருந்தாலும் டேஸ்ட்டாக இருக்கும்.
அதனால நம்ம இன்னைக்கு என்ன மீன் வாங்க போறோம்னு தெரியல. மழை வேற ஊத்திக்கிட்டு இருக்கு பாருங்க. மழை நொச நொச நொசன்னு பேஞ்சிக்கிட்டே இருக்கு. கா சொல்லி கொடுத்துட்டு போங்க.
ம்.
கார்த்திகை காணாங்கத்தி எவ்வளவு கொடுக்குறீங்க?
வாழை.
இது ரெண்டுமே வாழை தான். இது பார்த்தீங்கன்னா கார்த்திகை வாழை, அதாவது நீட்டா இருக்கிறதுனால இதை வாழை மீன் அப்படின்னு சொல்றாங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா இந்த மீன் வந்து நிறைய முள் இருக்கும். கொச்ச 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 கொச்சன்னு அப்படியே குறு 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 குறுன்னு முள்ளா இருக்கும். ஆனா நல்லா இருக்கும் சாப்பிட்றதுக்கு. இது வந்து காத்திய வாழை பக்கத்துலேயே இருக்கு பாருங்க. இது வந்து காத்திய வாழை. இது மேல வந்து சுண்ணாம்பு சுண்ணாம்பா இருக்கும். இது வந்து நம்ம அதிகம் நிறைய நிறைய மக்கள் நீங்க வந்து கருவாடெல்லாம் சாப்பிட்ருக்கீங்க. அந்த வாழை மீன் தான் இது. இது காத்திய வாழைன்னு சொல்லுவாங்க, சுண்ணாம்பு வாழைன்னு சொல்லுவாங்க. இது ரெண்டுமே பார்த்தீங்கன்னா நல்ல ருசியா இருக்கும். அதுல ரொம்ப எனக்கு பிடிச்சது அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த mullu vaalai தான். இதுவும் நல்ல. இந்த ரெண்டு மீன்களுமே நீங்க சாப்பிட்ருந்தீங்க அப்படின்னா ரெண்டு மீன்லையும் உங்களுக்கு எது ரொம்ப ஃபேவரட் அப்படின்னு எனக்கு கமெண்ட்ல சொல்லுங்க. Thank you friends, thank you.